சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தது ப- படி எங்களுக்கு கர்த்தர் கிருபையாக ஒரு வீடை வந்து பார்த்து கொடுத்துருக்கிறாரு. அந்த வீட்டிற்கு இந்த மாத கடைசியில் வந்து நாங்கள் ஷிஃப்ட் ஆக போகிறோம். அப்போது அந்த வீட்டை எப்படி வந்து ஆயத்தப்படுத்தணும், அந்த வீட்டிற்கு தேவையான காரியங்கள் அப்படின்னு அநேக காரியங்களை யூடியூப்பில் பார்க்குறதா இருக்கட்டும், அந்த வீட்டுக்கு தேவையான காரியங்களை வாங்குறதா இருக்கட்டும், அதில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தேன். அது மட்டும் இல்லை, அந்த வீடு பார்க்கும்போதுமே நான் ரொம்ப அந்த சிந்தனையிலே இருந்தேன். அந்த இந்த வீட்டுக்கான காரியங்களை நான் ரொம்ப அதிகமாக தீவிரமாக பார்க்கிற நாட்களில் தான் எனக்கு இந்த ஆலோசனையை கர்த்தர் கொடுத்தார். நான் உனக்கு தர்ற வீடு தான், அந்த வீடை வந்து அலங்கரிக்கிறதும் நான் நீட்டாக வச்சுக்கிறதும் அதில் வந்து நல்ல காரியங்களை செய்வதும் தவறில்லை. அது ஆனால் முழுக்க முழுக்க சிந்தனை அந்த உலக காரியங்கள்லேயே இருக்கக்கூடாதுன்னு கற்றுக் கொடுத்தார். அடுத்தாப்புல பிள்ளைகளை குறித்ததான காரியத்தை குறித்து ஊழியர் மூலமாக தேவன் வந்து கற்றுக் கொடுத்தார். அப்போ பிள்ளைகளுக்காக நம்ம தேவ சமூகத்தில் ஜெபிக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் ரட்சிக்கப்பட்டு ஒன்று ரெண்டு வருஷத்துலேயே டேவிட் சாம் பாஸ்டருடைய ஒரு ஒரு ஆகஸ்ட் மாதம் உபவாச ஜெபம் நடந்தது. அப்போ வந்து இதே போல் வந்து டேவிட் சாம் பாஸ்டர் வந்து சொன்னாங்க, நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கா பிள்ளைகளை தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். நீங்கள் யாரெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறீங்க, பிள்ளைகளை தேவன் நடத்தட்டும்னு ஒப்பு கொடுத்து ஜெபிங்க, பிள்ளைகளுக்காக மாதம் ஒரு முறையாவது உபவாசம் இருந்து ஜெபிங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போது ரொம்ப சிரத்தை எடுத்து ஒரு ஒரு வருஷம் கண்டினியூ பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் அதை திரும்ப பண்ணணும்னு கர்த்தர் இப்போ உணர்த்துறாரு. அப்போது தேவ சமூகத்தில் பிள்ளைகளுக்காக உபவாசம் இருந்து ரொம்ப மன்றாடி ஜெபித்த நாட்களில் என் பிள்ளைகளை குறித்ததான ரெண்டு பிள்ளைகளை குறித்ததான காரியத்தையும் தேவன் எனக்கு வெளிப்படுத்தினார். அதை டைரியில் எழுதி வச்சனே ஒழிய அதை பிள்ளைகளுக்கு நான் சொல்லவும் இல்லை. அதுக்கப்புறம் காலப்போக்கில் அந்த காரியத்தின் மேலே நான் ரொம்ப சிந்தனை செலுத்தாதனால அதை மறந்தும் போனேன். ஆனால் சமீப நாட்களில் கர்த்தர் ஊழியர் மூலமாக கற்றுக் கொடுத்தது என்னன்னா, நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக கர்த்தர் கொடுக்கல, நமக்கு தெரிஞ்சுக்கிட்டதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு தான் கொடுத்துருக்கிறாரு. என்னை குறித்ததான கர்த்தருடைய திட்டம் இதுதானா அப்படின்னு அந்த பிள்ளைகள் இருதயத்துல விதைக்கணும். அந்த விதைக்கப்பட்ட விதைக்கு நாமளே நீர் ஊற்றணும், வசனத்தின் மூலமாக நீர் ஊற்றணும். அந்த ஊழியரை பார் எப்படி இருக்கிறாரு, இந்த ஊழியரை பார் எப்படி இருக்கிறாருன்னு ஊழியரை காட்டவே கூடாது. கர்த்தருடைய வார்த்தையின்படி அந்த விதைக்கு நம்ம நீர் ஊற்றும் போது கர்த்தர் ஏற்ற நேரத்துல விளைய செய்து அதற்கான கனிகளை கொடுப்பார். அப்போ இந்த காலகட்டத்துல தேவன் கற்றுக் கொடுத்த அந்த காரியம் ரொம்ப உபயோகமா இருந்தது. நான் நான் மறுபடியும் ஜெபித்து கர்த்தர்கிட்ட அந்த வார்த்தையை உறுதிப்படுத்தி பிள்ளைகளுக்கு அதை சொல்லணும்னு வச்சிருக்கேன். அப்போ கர்த்தர் நம்மக்கிட்ட இதைத்தான் வந்து ஸ்ட்ரெஸ் பண்றார். அப்போ நம்ம என்னை குறித்ததான காரியம் என்ன ஏசப்பா அப்படின்னு நமக்கு இன்னும் பெரிய டவுட் இருக்கு இல்லையா? நான் என் அழைப்பு என்ன, நான் என்ன செய்ய போறேன், இந்த குழப்பம் வந்து நம்மளுடைய அடுத்த சந்ததிக்கு இருக்கக்கூடாது. ஒருவேளை நம்மளுடைய தாய் தகப்பன்மார்களுக்கு இந்த காரியம் தெரிஞ்சிருந்ததுன்னா அவங்களும் தேவ சமூகத்துல இதுதான் உன்னுடைய நோக்கம்னு தெரிஞ்சிருந்து அதை நம்ம கிட்ட கொடுத்துருப்பாங்க. சில பெற்றோர் செஞ்சுட்டாங்க, சில பெற்றோர் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பிள்ளைக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. சில பெற்றோர் அந்த காரியத்தை தெரிஞ்சுக்காம பிள்ளைய தேவன் நடத்தட்டும்னு தேவன் கரத்துல ஒப்பு கொடுக்குறவங்களும் இருந்திருக்கிறாங்க. ஆனா நாம என்ன செய்யணும், இதான் உன்னுடைய திட்டம்னு பிள்ளைகளுக்கு தெ- திட்டமும் தெளிவுமாக ஒப்பு கொடுத்து பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும். நாம நாம நல்லா இருக்கிறதுக்கு எப்படி தேவ கிருபை ஒரு காரணமோ, நம்மளுக்காக ஜெபிக்கிற நம்மளுடைய பெற்றோரும் ஒரு காரணம். அப்போ நம்மளுடைய நம்மளுடைய பலன் நம் பெற்றோருடைய ஜெபத்துல இருக்கு அப்படின்னா நாமளும் என்ன செய்யணும், நம் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் போது அவர்களுடைய பலனும் கர்த்தருக்குள்ள நிலைத்து நிற்கிறதா காணப்படும். அப்போ அதை தான் கர்த்தர் வந்து நமக்கு கற்றுக் கொடுத்தார். எனக்கு இந்த நாட்கள்ல கர்த்தர் கற்றுக் கொடுத்தது அதுதான். நான் வந்து முந்தியெல்லாம் டெய்லி பைபிள் டைம் அப்படின்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு பாட்டு, நாங்கள் வந்து யோவான்ல இருந்து போனோம். அப்போ யோவான் அதிகாரத்தில் ஒரு ரெண்டு வசனம் மூணு வசனத்தை வாசித்து தியானிப்போம். அது சில நேரம் இருபது நிமிஷம்லாம் போயிருக்கு. ஆனால் இப்போ சமீப நாட்களில் நான் திரும்ப கண்டினியூ பண்ணி டென் மினிட்ஸ்லலாம் ஒரே ஒரு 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 ஸ்டான்ஸாக பாட்டில் பாடுவேன், ஒரே ஒரு ஜெபம் பண்ணுவேன். அப்புறம் வந்து வேத வார்த்தையை வார்த்தையை பிள்ளைகளுக்கு சின்னதாக, ரொம்ப இல்லை, கரெக்டாக டென்னு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தாண்டாது, அதுக்குள்ளே நான் வந்து வச்சுக்கிற மாதிரி பார்த்தேன். அது வந்து அதை கற்றுக் கொடுக்க கொடுக்க பிள்ளைகளுக்கு நிறைய காரியத்தை தேவன் என் மூலமாக கற்றுக் கொடுக்க விரும்புகிறாருங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் ரொம்பலாம் இதுக்காக ஆயத்தெல்லாம் படலை. நான் வந்து பிள்ளைகளை அமருங்கன்னு சொல்லிட்டு வேதத்தை வாசிக்கும் போது எனக்குள்ள இருந்து ஒரு புதிய வெளிச்சத்தை நான் வந்து பார்த்தேன். பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுக்கும்போது பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, அது எனக்கும் ஆசீர்வாதமாக இருந்ததை பார்த்தேன். அப்போ தான் பிள்ளைகளுக்கு பர்சனல் ரிலேஷன்ஷிப் வித் காட் இது பண்ணணும் அப்படிங்கிறத பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தேன். அதை வந்து டெய்லி இன்சிஸ்ட் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் கூட பிள்ளைகள் நிறைய நிறைய நான் என்னைக்காவது ஒன்று ரெண்டு நாட்கள் தான் அவங்களா வேதத்தை எடுத்து வாசிக்கிறாங்களே ஒழிய, நான் இப்போ வரைக்கும் பைபிள் படிச்சியான்னு கேட்டு அதுக்கப்புறம் தான் பைபிள் எடுத்து படிக்கிறதா இருக்குது. ஆனாலும் கர்த்தர் அந்த சோர்ந்து போகிற இருதயத்தை எனக்கு கொடுக்காததுனால நான் தொடர்ந்து எனக்கு எந்த மட்டும் கர்த்தர் பலனும் பொறுமையும் கொடுக்குறாரோ அந்த மட்டும் டென் டெய்லி அவங்க பைபிள் படிக்கிறதுல நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு தேவன் எனக்கு அந்த நினைப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இப்போ இதே போல நம்மளும் விடாமுயற்சியோட பிள்ளைகளுக்கு தேவ வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த பதினஞ்சு நிமிஷம் நான் டெய்லி சாயங்காலம் பைபிள் டைம் பண்றேன்னு சொல்றேன் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து சில நேரம் பிள்ளைக்கு எக்ஸ்ட்ரா கிளாஸ் இருக்கும்போது தடைப்பட்டு போகும். இப்போ எக்ஸாம் டைமு இதுலேயும் கொஞ்சம் தடைப்பட்டு போகுது.
இந்த கொஞ்சம் தட கொஞ்சம் நாட்கள் ரெண்டு மூணு நாள் இல்லாமல் திரும்ப வந்து இந்த பைபிள் டைமை ஸ்டார்ட் பண்ணால் அவங்களுக்குள்ள ஒரு எரிச்சல், போர் அடிக்குது, இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸு நான் வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்லாம் அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படித்தான் இருக்கும் பிள்ளைகள், அப்படி தான் இருப்பாங்க. நான் வந்து ஒரு நாளும் அதை எப்படி நீ சொல்லலாம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஆமாம், போர் தான் அடிக்கும், ஆனால் இது உனக்கே தெரியாமல் இருதயத்தில் எங்கேயோ உட்காரும். உனக்கு சொல்லி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. கர்த்தர் நாளைக்கு என்கிட்ட கேட்பாரு, நான் உனக்கு சொன்னதை உன் பிள்ளைக்கு சொன்னியான்னு கேட்பாரு, நான் உனக்கு சொல்லிடுவேன் அப்படின்னு அவங்க முன்னாடி சொன்னாலும் என்ன இருதயத்தில் நான் என்ன விசுவசிக்க என்ன விசுவசிப்பேன் அப்படின்னா, இதை என் பிள்ளைகளுக்கு நான் கொடுக்கணும். அந்த பிள்ளைகளைப் போல நானும் எத்தனையோ முறை வெறுப்போடையும் விசனத்தோடையும் தேவ வார்த்தையை கேட்டிருக்கேன். ஆனால் நான் ரட்சிக்கப்படும் நாள் வரை என்னை விடாதபடி தேவனின் கூடவே நடந்தார். ஒருவேளை இன்னைக்கு பிள்ளைகள் எரிச்சலோடு அந்த வேதத்தை எடுக்கலாம், கசப்போடு அந்த வேதத்தை எடுக்கலாம். ஆனா பிள்ளைகளோடு கர்த்தர் இருக்கிறார். ஒரு நாள் அந்த பிள்ளைகள் அந்த வேதத்தின் வெளிச்சத்தையும் தேவனுடைய பிரசன்னத்தையும் உணரும் போது, இத்தனை நாளை நான் வீணாக்கிட்டேனே அப்படின்னு தேவ சமூகத்துல தன்னை ஒப்பு கொடுத்து அழுவாங்க. இத்தனை நாள் நான் உம்மை அறியாது இருந்த போது என்னை விடாது நீர் பாதுகாத்தீரேன்னு தேவ அன்பையும் நினைச்சு அவங்க நினைவு கூறுவாங்க. இன்னைக்கு நான் என் அம்மாவுக்காக நான் ரொம்ப கர்த்தர்கிட்ட thank you பண்ணிக்கிட்டே இருப்பேன். எங்கள் அம்மா கிட்ட நான் டைரெக்டாக சொல்ல மாட்டேன். ஆனால் எங்கள் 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 வீட்டில் எங்களை வந்து கர்த்தருக்குள்ளே வழி நடத்த எங்கள் தாய்வே வந்து எங்கள் அப்பா எங்கள் தேவன் வந்து ரொம்ப அதிகமாக வந்து வழி நடத்தினார். சுத்தமாக கேட்க மாட்டேன். இந்த கண்டிப்பாக இந்த ஸ்பிரிச்சுவல் விஷயத்தில் எங்கள் அம்மா பேச்சை நான் கேட்டதே இல்லை. ஆனால் கர்த்தர் வந்து விடவே இல்லை, விடாமல் சொல்லுவாங்க. அது எப்படித்தான் அவங்களுக்கு அந்த பொறுமை இருந்ததுன்னு தெரியல. இப்போ எனக்கு பைபிள் படின்னு சொல்கிற பொறுமை மாதிரி நீ எரிச்சப்படு எரிச்சப்படாத எனக்கு என்னன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிச்சயம் அது இருதயத்தில் எங்கேயோ போய் அமர்ந்திருந்து எனக்குள்ள கிரியை செஞ்சது அப்படிங்கிறத இந்நாட்களில் நான் உணர்றேன். அதனால் பெற்றோராகி இருக்கிற நமக்கு அவங்க பிடிக்குது பிடிக்கலை, எரிச்சப்படுறாங்க, கோவப்படுறாங்க, சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. நம்ம சொல்லியே ஆகவே செய்யணும். அந்த பிள்ளைக்கு பிடிக்குது பிடிக்கலை, அஞ்சு நிமிஷமாவது நான் உனக்கு கர்த்தர் குறித்து சொல்லுவேன், அமர்ந்துரு அப்படின்ட்டு கேட்ஜெட்ஸ் எல்லாம் வச்சுட்டு பிள்ளைகள் கண்ணுக்கு நேராக உட்காந்துருந்து ரொம்ப நேரம் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து போர் அடிக்குது, அவங்க வந்து எரிச்சப்படுறாங்க. ஆனால் கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு கர்த்தர் குறித்து நீங்கள் சொல்லியே ஆகணும். நீங்கள் சொல்லுங்க. உங்க நீங்கள் எடுக்கிற இந்த சின்ன பிரயாசம், அற்பமான ஆரம்பத்தை கர்த்தர் பெரிதாக கனம் பண்ணுவார். நீங்கள் கண்டிப்பாக கர்த்தருக்கு நன்றி சொல்லுவீங்க இந்த காரியத்தில். God bless you.